என்ன பெற்றோர் கடனை தீர்த்த இளைஞரா, யாருப்பா இது அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. இந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா யாராவது பெற்றோர் கடனை தீர்க்கணும்னு நினைப்பாங்களா? ஏதோ சிலர் தாங்க இருப்பாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பெற்றோர் வந்து நான் இந்த மாதிரி கடன் இருக்குப்பா, எனக்கு கொஞ்சம் கடனை தீர்த்து விட்டுரு அப்படின்னு சொல்லுவாங்க பெற்றோர். அதெல்லாம் முடியாது, உங்க கடனை நீங்க பாத்துக்கோங்க, என் வாழ்க்கையை நான் பாத்துட்டு போறேன் அப்படின்னு தான் எல்லாருமே இருப்பாங்க. ஆனா இப்ப இருக்கிற காலகட்டத்துல ஒரு இளைஞர் வந்து அவ்வளோ அழகா வந்து அவரோட பெற்றோரோட கடனை வந்து தீர்த்திருக்காராம். அது எங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். பொதுவாக பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கடன் வாங்கியிருப்பாங்க. கடன் வாங்கியிருந்தாலுமே நம்மளுக்கு பிடிச்ச வேலைக்கு போயிட்டு நம்ம கடனை தீர்த்தா போதும் அப்படின்னு சிலர் வந்து யோசிச்சிருப்பாங்க. சிலர் எல்லாம் இல்ல, நம்மளுக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா போதும், அந்த வேலைக்கு நம்ம போய் அந்த சம்பளம் வாங்கி நம்ம கடனை தீர்த்திடலாம் அப்படின்னு தான் இருப்பாங்க. ஆனா சீனாவில இருக்கிற ஒரு இளைஞர் வந்து இல்ல இல்ல எனக்கு பிடிச்ச வேலையை தான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒத்த கால்ல நிச்சு அவருக்கு பிடிச்ச வேலையை தான் அவர் செஞ்சு அவரோட பெற்றோரோட கடன் தீர்த்தாராம். அதாவது அவரோட 5 வயதுல இருந்து 31 வயது வரைக்கும் ஒரு தொழிலாவே கத்துக்கிட்டு இருந்தாராம். அது என்ன தொழில், நீங்க என்ன இவ்வளவு ஷாக்கா சொல்றீங்க அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும். அது என்ன தொழில் அப்படின்னு பாத்தீங்கன்னா calligraphy. calligraphy அப்படின்னா என்ன பாத்தீங்கன்னா, இந்த எழுத்துக்கள் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து அழகா வடிவமைக்கிறது, அழகழகா எழுதுறது, டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ல எழுதுறது, அதுதான் ஒரு தொழிலாவே அவர் மாத்திக்கிட்டாராம். அதாவது அவரோட 5 வயதுல இருந்து அந்த வேலையை வந்து அவர் செஞ்சுட்டு இருக்காராம். சோ அது மட்டும் இல்லாம நம்ம எல்லாம் நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்ட் பிடிக்குது அப்படின்னா அந்த சப்ஜெக்ட்ல தான் நிறைய ஆர்வத்தை காட்டுவோம். ஆனா இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா calligraphy அப்படின்ற அந்த சப்ஜெக்ட்ல தான் ரொம்ப ஆர்வத்தை காட்டி, அதாவது முதன்மை பட்டமா எடுத்துக்கிட்டு அந்த கிளாஸ்க்கு அவர் வந்து தனிப்பட்ட முறையில போயிட்டு நல்லா கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்வத்தோட கத்துக்கிட்டாராம். கத்துக்கிட்டு அப்பயும் அவங்க பெற்றோர் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதெல்லாம் உனக்கு செட் ஆகாது, தேவையில்லாத வேலையை நீ பாத்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்களாம். இல்ல எனக்கு பிடிச்ச வேலையை நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன், நீங்க தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அவர் பெற்றோர்கிட்ட வந்து அவர் சொல்றாராம். அவங்களோட பெற்றோர்களும் நாங்க சொல்றது நீ கேட்க மாட்ட அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்களாம். அதாவது அவங்க பெற்றோர் வந்து வாங்கின கடனை வந்து அவரோட 31வது வயதுல அவர் வந்து கடனை தீர்த்தாராம். அதாவது 24 கோடியை வந்து அவர் கடனை தீர்த்திருக்காரு. அதாவது இந்த வேலையை வச்சு அப்படின்னு கேக்குறீங்களா? ஆமாங்க. அவர் என்ன நினைச்சிருக்காருன்னா, எனக்கு இந்த வேலையில தான் ஆர்வம் இருந்துச்சு, எனக்கு இதுதான் ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனாலதான் நான் இந்த வேலையை பார்த்தேன், இதுவே எனக்கு ஒரு தொழிலாவும் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாராம். அதுக்கப்புறம் தான் அவங்க பெற்றோர் வந்து புரிஞ்சுக்கிட்டாராம். ஆமாமா, நம்மளோட மகனை வந்து நம்ம என்னவோ நினைச்சிட்டோம், இதெல்லாம் எதுக்கு வேஸ்ட், தேவையில்லாம எதுக்கு பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி நம்ம நினைச்சோம். ஆனா பரவாயில்ல, அவனோட ஆர்வத்தை காட்டி அவன் வந்து நல்ல நிலைமைக்கு வந்துட்டான், நம்மளோட 24 கோடி கடனை வந்து தீர்த்திருக்கானே, நம்மளோட பையன் நமக்கு பொக்கிஷம் அப்படின்ற மாதிரி அவங்க பெற்றோர் வந்து சொல்றாங்களாம். அந்த இளைஞர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம ஏன் பிடிக்காத வேலைக்கெல்லாம் போகணும், நமக்கு பிடிச்ச வேலையை செஞ்சா அதுல நமக்கு ஒரு மன திருப்தி இருக்குல்ல அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்காரு. அதாவது வந்து எனக்கு ஏன் பிடிக்காத வேலையை நான் பார்க்கணும், எனக்கு பிடிச்ச வேலையை பார்த்தாவே எனக்கு ரொம்ப மன திருப்தியா இருக்கும், அதனால எனக்கு பிடிச்ச வேலையை மட்டும்தான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பெற்றோரோட கடனையும் அவ்வளவு அழகா தீர்த்து அது வந்து அவர் பதிவு செஞ்சிருக்காராம். இந்த இளைஞரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சோ அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸார் இல்ல ஃபேமிலியில இந்த மாதிரி இருக்காங்க, புடிவாத தனமா இருக்காங்க, இல்ல எனக்கு பிடிச்ச வேலைக்கு தான் நான் போவோம் அப்படின்னு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணிருங்க.